Hi friends, welcome to cric break Tamil channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்னாப்பிரிக்க அணியின் Cricket வீரரும் முன்னாள் கேப்டனுமான Du plessis இன்று டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. 36 வயதான Du plessis தென்னாப்பிரிக்க அணிக்காக 69 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 4163 ரன்கள் அடிச்சிருக்காரு. Du plessis 2012 நவம்பரில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டெஸ்ட் போட்டி மூலமாக அறிமுகமானார். சமீபத்தில் நடந்த பாகிஸ்தான் தொடரில் அவரால் சிறப்பாக ஆட முடியல. இவர் விளையாடிய காலகட்டத்தில் 10 சதங்கள் மற்றும் 21 அரை சதங்களும் அடிச்சிருக்காரு. இவர் தென்னாப்பிரிக்க அணியை 36 டெஸ்ட் போட்டிகளில் கேப்டனாக வழிநடத்தியிருக்காரு. இந்நிலையில் இன்ஸ்டாகிராமில் தனது ஓய்வு முடிவை இன்று அறிவிச்சிருக்காரு. Du plessis IPLல csk அணிக்காக விளையாடிட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் ipl தொடரில் csk அணியின் முக்கியமான வீரர்கள் சில போட்டிகளில் ஆட முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதனால் நிறைய பேக்கப் வீரர்களை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் csk அணி இருக்காங்க. வருகிற ஏப்ரல் மாதம் தென்னாப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையான தொடர் நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதத்தில் நியூசிலாந்து மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடரும் நடக்க இருக்குது. இதுதான் இப்போ csk அணிக்கு சிக்கலாகி இருக்குது. அதன்படி ipl தொடரின் தொடக்கத்தில் Du plessis மற்றும் லுங்கி இங்கிடி ஆகிய 2 பேரும் csk அணியில் இடம்பெற மாட்டாங்க. தொடரின் இறுதியில் சாம் கரன் மற்றும் மிச்சல் சாண்ட்னரும் ஆட மாட்டாங்க. இந்த சூழ்நிலை dhoni யை டென்ஷன் ஆக்கி இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. போன்ற மேலும் பல Cricket அப்டேட்ஸ்களை தெரிந்து கொள்ள cric break tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.